அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜூலை 25, 2025. வழக்கம் போல் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுக்களை மட்டும் நம்ம விற்பனை பதிவாக அவ்வப்போது நமது பண்ணை மூலமாக விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது உறவாக நாம் கொண்டு வந்திருப்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல பால் வர்க்கம், அந்த தோல் பை சுருக்கம்னு சொல்லுவோம் பாருங்கள், அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம பசுவினுடைய கறவை கணிக்கலாம். கன்று குட்டி உள்ளே இருக்கிறத பாருங்கள், அது எந்த அளவுக்கு அந்த உருண்டு வருது, அந்த அந்த அதனுடைய அசைவு தெளிவாக தெரியக்கூடிய அளவில் ஒரு நிறைசனை பசு மூன்றாம் ஈத்து நிறைசனை குட்டை பசு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது மடி அமைப்பு மற்றும் காம்பு விவரங்கள், 4 காம்புகளுமே தெளிவான அளவில் சீராக இருக்குது. மடி கூச்சம் சிறிதளவும் இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய கேமரா போய் வர்றதுக்கு ஒரு நாட்டு பசு அனுமதிக்குதுன்னா அதனுடைய குணம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த குணாதிசயம் வச்சு நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா, புதுசாக ஒரு குட்டை பசு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க, நாட்டு மாட்டில் ஒரு குட்டை இனம் வாங்கி நம்ம வளர்க்கணும், வீட்டு தேவைக்கான பாலுக்கு நம்ம வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 100% உத்தரவாதத்தோடு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அழகான சுத்த செவலை நிறம். இப்போது சுழி விவரம் பார்க்குறோம். நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்து முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிழுக்கு பின்னால் சரியான இடத்துல சரியான ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி தான். வேறு எந்த ஒரு குறைபாடும் இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஆக சுழி சுத்தமான நிறை சினை. ஒரு நாளைக்கு கறவைத்திறன் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 முதல் 4 லிட்டர் வரைக்கும் கறவைக்கு போக எடுக்கலாம். அது அந்த அளவுக்கு ஒரு பால் வாரிசான ஒரு நாட்டுக்குட்டை பசு இது. ஒரு தோராயமாக 25லிருந்து 30 நாட்களுக்குள் இன்னும் கன்று ஈனும் தருவாயில் இருக்கக்கூடிய இந்த நிறை சினை நல்ல சுத்த செவலை நிற ஒரு குணமான ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் வளர்க்க உகந்த ஒரு மடிக்கூச்சம் இல்லாத இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. விலை விவரங்கள் பேசி தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவிலேயே எங்களால் இயன்ற வரை எல்லா விவரங்களுமே சுழி விவரம், கயிறு மற்றும் நடை பழக்கம் பாருங்கள், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆக எல்லா விவரங்களும் இந்த வீடியோ பதிவிலே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது போக உங்களுக்கு எந்த ஒரு விவரம் தேவைனாலும் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு அழைத்து பேசுங்க. ஒரு நியாயமான விலைக்கு இந்த பசு நம்ம கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம சொன்ன மாதிரி வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஒரு சிறிய இட வசதி இருக்கிறவங்க கூட இது போல் குட்டை இன பசுக்களை அருமையாக வளர்த்து வீட்டு தேவைக்கான பாலை பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ஆரோக்கியத்தை நீங்கள் பேணிக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது போல் நிறைய சினைக்குட்டை பசுக்கள் நம்மளுடைய சேனலில் வரும். இது போல் மேய்ச்சல் முறையிலே வளர்க்கப்படும் ஒரு காம்பேக்டான நிறையா மாடுகள், நாட்டு மாடுகள் மட்டும் தேர்ந்தெடுத்து நம்ம தொடர்ந்து பதிவேற்றிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க.
உங்களுக்கு பிடித்தமான எந்த ஒரு பசுவோ கன்றோ நம்மளுடைய பதிவில் வரும்போது உடனடியாக எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். தொடர்ந்து நிறைய பசுக்கள் கொடுக்குறோம், வாங்கி பயன்பெறுங்க. மிக்க நன்றி.